அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, KOLATHUR paper mills road SS Hyderabad biryani மற்றும் ஸ்கொயர் பிரதர்ஸ் ஜெராக்ஸ் ஷாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. 15க்கு 40, 600 square feet, north facing, CMDA approval, 20 feet road. மிக அருமையான இடம். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். எவர்வின் ஸ்கூல் மெயின் கேட்டிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ஸ்கொயர் பிரதர்ஸ் அருகில் உள்ள தெருவில் இடம் விற்பனை. மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அருமையான இடம் விற்பனை. எவர்வின் ஸ்கூலிலிருந்து சுமார் 300 மீட்டர் மட்டுமே. இந்த மெயின் ரோட்டிலிருந்து 150 மீட்டர் மட்டுமே. மிக அருமையான இடம். மிக விரைவாக வந்து நமது 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்தை வாங்கி செல்லுங்கள். வாங்க, நமது சூப்பர் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ். Thank you. வாங்க பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பேப்பர் மில்ஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு 150 மீட்டர்ஸ் தொலைவில் நாம் இருக்கின்றோம். கிரிஜா நகர் கிழக்கு குறுக்கு தெரு. இந்த தெருவில் இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட் விற்பனைக்கு உள்ள இடம். ஃபஸ்ட்டு இடம் கார்னருக்கு அருகில் உள்ள இடம். 15க்கு 40, 15 அடி அகலம், 40 அடி நீளம், 600 square feet, north facing, proper CMDA approval, subdivision, loan eligible. Main ரோட்டிலிருந்து just 150 metres, paper mills road, SS Hyderabad biryani மற்றும் ஸ்கொயர் பிரதர்ஸ் ஜெராக்ஸ் ஷாப்பிலிருந்து ஜஸ்ட் 150 மீட்டர்ஸில் இந்த அருமையான இடம். மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.